அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஒரு ஜாதகர் பொருள்களெல்லாம் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இது வந்து ஒரு எச்சரிக்கை ஜாதகம். உங்களுடைய ஜாதக கட்டத்தில் இந்த அமைப்பு இருக்குதா பாருங்க. எதிரிகளாலையும் நண்பர்களாலையும் சொந்தக்காரங்களாலையும் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உங்களை தேடி வரும். அதனால் விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. இந்த அமைப்பு யாருக்காச்சும் ஆண் ஆண் ஜாதகராக இருந்தாலும் சரி, பெண் ஜாதகராக இருந்தாலும் சரி, இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளணும். ஒருவருக்கு ஜாதகத்தில் அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லான்னு போட்டிருக்க லக்குனம் அங்கிருந்து பதினொன்றாம் வீட்டுக்குரிய கிரகம், அதான் பதினோராம் இடம் இருக்கும். அந்த பதினோராம் வீட்டுக்கு அதிபதி இருப்பார். அந்த கிரகம் ஆறாம் வீட்டிலையும் அதே போல் லான் போட்டு லக்கணம் அங்கிருந்து ஆறாம் இடம், அந்த ஆறாம் வீட்டு அதிபதி அந்த ஆறாம் வீட்டு கிரகம் பதினொன்றாம் வீட்டிலும் இருந்தால் அந்த ஜாதகர் நாற்பது வயதுக்கு மேல் தன் பொருள்களை எல்லாம் இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் இந்த அமைப்பு யார் ஜாதகத்திலாவது இருந்துச்சுன்னா விழிப்புணர்வோடு இருந்து உங்களை தற்காத்து கொள்ளுங்க. அப்படி உங்கள் பேர் பொருள் சொத்துக்கள் இருந்தால் உங்கள் பிள்ளைகள் இல்லை உங்கள் மனைவிகள் மீது, மனைவி மீது இல்லை பிள்ளைகள் மீது எழுதிட்டீங்கன்னா உங்களுடைய அந்த விரயங்கள் தடுக்கப்படும். இது ஒரு எச்சரிக்கை ஜாதக அமைப்பு. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.